எல்லாருக்கும் வணக்கங்க. மணி எவ்வளோன்னு வருங்க? 12:25 ஆச்சுங்க. இதுக்கு மேலே என்னால் உக்காந்து தைக்க முடியாதுங்க. அப்படியே இங்கெல்லாம் வலிக்குதுங்க ரொம்ப. இங்கெல்லாம் இங்கே கழுத்து, இந்த கை ரெண்டு பக்கமும் வலிக்குதுங்க. என்னங்க பண்ண முடியும்? வீட்லேயும் வேலை செய்யணும், தைக்கவும் செய்யணும். அப்பா சாமி, என்னங்க பண்ணுறது? ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா கூட எனக்கு ஒத்தாசை ஒன்றுமே என்னமோங்க. முடியலைங்க, சாஞ்சு உட்காந்துக்கிறேன். இடுப்பு வலிக்குதுங்க, உட்காரவே முடியல. தூக்கம் வேறு வருது. இதுக்கு மேலே வேலையும் அவசரம் தான், உட்காந்து தைக்கலான்னு பார்த்தாலும் கண்ணு சொருகுதுங்க. தூக்கத்தில் எங்காவது ஊசிக்குள்ளே கொண்டு போய் கையை விட்டேன்னா என்னங்க பண்ணுறது? அப்புறம் நாளைக்கு தைக்க முடியாத போயிடும். சரி, போய் படுக்கலானுங்க. அதுக்குள்ளே என் பையன் என்னை திட்டினானுங்க. திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டேன்டான்னு சொன்னேங்க. எங்கள் பையன் கண்டபடி திட்டுறானுங்க. அவன் என்னென்ன பேசிகிட்டு இருக்கிறான்னு தெரியுமா? நீ பேசுனியல்ல, அவனுக்கு உழுகுற பேச்சு பூரா உனக்கும் சேர்ந்து உழுகு. ஒரு வேளை உன்னோட வீடியோ கீது எங்காவது வியூஸ் கொடுத்தாங்கன்னு வையி, உன்னை எல்லாரும் அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க அப்படின்னு என் பையன் என்னை பயப்படுத்துகிறானுங்க. அப்புறம் தான் நான் போய் பார்த்தேங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. குண்டு பய உள்ள இவனுக்கு போய் சப்போர்ட் பண்ண பாருங்க, என்னைய எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியலைங்க. நான் சும்மா நடிகர் தான் வம்புழுக்கிறான்னு பார்த்தா எல்லாத்தையும் வம்புழுத்து வச்சுருக்கிறானுங்க. குண்டு பைய, பன்னி பைய. ச்சே, இவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கிற எல்லாம் பார்த்தா அவங்க ஷார்ட்ஸ் வீடியோவெல்லாம் பார்த்தா அந்த பன்னி பயலை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா செருப்பு கழட்டி அடிங்கங்கிறாங்க. ஐயய்யா, அவனுக்கு உழுகும்போது அவனுக்கு சப்போர்ட் பண்ண எனக்கும் சேர்ந்து தானே உழுகு அப்படின்னு பயமாயிருச்சுங்க. அதான் சரி ஒரு வீடியோ போடலாம். இந்நேரத்துக்கு ஏன் போடுறோம் தெரியுங்களா? இந்நேரத்துக்கு தான் இவங்க அப்பா ஃபோன் கிடைக்கும். இதில் கொஞ்சம் சவுண்டு வைக்கிற மாதிரி நம்ம அந்த ஆப் இருக்குதுங்க, அதை வச்சு நான் சவுண்டு வச்சிருவேன். பையன் மோடில் ஒரு ஆப்பும் கிடையாதுங்க. அப்படியே எடுத்து அப்படியே போடுறேங்களா, சவுண்டே இல்லைங்க. எனக்கே நான் பேசுனது காதே கேட்கலைங்க. அப்புறம் எப்படிங்க அந்த வீடியோலாம் பார்ப்பாங்க? பேசுகிறது கேட்டால் தானே பார்ப்பாங்க. விடுங்க, நம்மளே ஃபோன் வாங்கிட்டோம்னா இது மாதிரி எல்லா ஆப்பையும் ஏற்றி வச்சுக்குவோங்க. அதாங்க, சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க. அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது தப்பு தான். அந்த பன்னி பையன் இப்போ தேவையில்லாத பக்கமெல்லாம் வம்பு இழுத்து எல்லாத்துக்கிட்டேயும் பேசுறது பெரிய பிடுங்கி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. பண்ணுறது கோமாளித்தனம், இதில் வேறு எல்லாத்தையும் போய் வம்பு இழுக்கிறது.
ஐயையோ, இவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டோமே. நம்மளை ஒரு வேளை அந்த வீடியோக்கு வியூஸ் போச்சுன்னு வையுங்க, நம்மளை அசிங்க அசிங்கமாக கழுவி ஊற்றுவாங்கல்லங்க. ஒரு நல்ல விஷயம் பேசினாலே நம்மளை அதுலேயும் ஒரு ரெண்டு பேர் நம்மளை திட்டி போடுறாங்க. அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க. இவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணோம்னு வைங்க, என்னங்க அது? ஐயோ, எல்லாரும் என்னை பெரிய மனசு பண்ணி இந்த Tailor mom மன்னிச்சிருங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் நான் ஏதோ தெரியாமல் அவனை பற்றி தெரியாமல் நான் பேசிட்டேங்க. அவன் நடிகருக்கு தானே பேசுகிறான், நம்ம ஏன் அதுக்காக போய் அவனை திட்டணும் அப்படின்னு தான் நினச்சேங்க. ஆனால் அவன் எல்லாத்தையுமே ஜாதியிலேருந்து எல்லாத்தையுமே கேவலமாக பேசியிருக்கிறானுங்க. இவனையெல்லாம் என்னதாங்க பண்ணுறது? ஐயோ கடவுளே, நடிப்பாம்மா இப்படின்னா நடிப்புங்கிறானுங்க. என்னங்க இது? ஐயையோ, அவன் வீடியோலாம் நான் பார்த்ததே இல்லைங்க. இப்போதான் பார்த்தேங்க என் பையன் சொன்னதுக்கப்புறம். நடிப்புங்கிற பேரில் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க எல்லாத்தையுமே. சை, கொஞ்சம் படத்துலையே இப்போ தான் ஏதோ கொஞ்சம் நடிக்க போயிருப்பான் நடக்குது. ஓவராக பேசணுன்னே அவன் நடித்த சீன் எல்லாமே எடுத்துட்டாங்களாட்டிருக்குதுங்க. அவன் வந்து அவன் டாக்டருங்கிறாங்க, ஆனால் டாக்டராக அவன் என்னன்னு தெரியலைங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவன் மாதிரி இருக்கிறான் அந்த ஆள். அங்கே கொண்டு போய் எங்கேயாவது கீழ்ப்பாக்கத்தில் தான் சேர்த்தி விடணும்னு நினைக்கிறேங்க. இல்லைன்னா அந்த மீரா மிதுனை கொண்டு போய் ஏதோ பைத்தியக்கார அது என்ன மெண்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்கிறாங்களாமாங்க. அது மாதிரி இந்த ஆளையும் கொண்டு போய் சேர்த்திருவாங்கன்னு நினைக்கிறேங்க கொஞ்ச நாளில். ஏன்னா சுயநலவு இருக்கிறவங்க யாரும் இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்க மாட்டாங்க. இந்த ஆள் எப்படின்னு தெரியல. கூடிய சீக்கிரத்தில் அந்த அம்மாவுக்கு துணையாக போய் இந்த ஆள் உட்காருவாங்கன்னு நினைக்கிறேன். தேவையில்லாத நான் போய் சப்போர்ட் பண்ணியிருக்கிறேனே. என் பையனே என்னை இவ்வளோ திட்டுறானா, அப்புறம் மற்றவங்கெல்லாம் என்னை எவ்வளோ திட்டுவாங்க. எத்தனை சேனல் எல்லாரும் கழுவி ஊற்றிக்கிறாங்கங்க. நான் போய் அதை தெரியாமல் போய் ஆனால் அந்த தர்பூசணி சீனுங்கிறது வந்து நான் அந்த படத்தில் அவ்வளோவா நான் டிவியில் பார்த்துருக்குறேங்க. ஆனால் வந்து இந்த அளவுக்கு அது ஃபேமஸாக எனக்கு அது பார்க்கணும் என்ன அப்படி நடிச்சிருக்கிறாங்களான்னு ஒரு ஆர்வம் வந்தது இந்த கிறுக்கனோட வீடியோ பார்த்து தாங்க. அதனால நான் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டேன். சாரிங்க, மன்னிச்சிருங்க. என்னங்க இது வேற ஒன்று ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்குது.
அதுக்கு தான் சரி எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நம்ம வீடியோ எடுத்து வச்சிட்டோம்னு வைங்க, காலையில் உங்கள் அப்பா கிளம்புறதுக்குள்ளார நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சி பேசுறதுக்கு நேரம் இருக்காதுங்க, டைம் ஆயிரும். காலையில் பையனுக்கு 7 மணிங்கும் போது கப்புக்கு சாப்பாடு ஓட்டுறோன்னு, அப்புறம் 7:15க்கு வேனுங்க. நான் 7 மணிக்கு ரெடி பண்ணி ரெண்டு நேரத்துக்கு கப்பில் ஓட்டு கொடுத்துருவேங்க. காலையிலையுமே காலையில் ஒரு 9 மணிக்காட்டம் சாப்பிட விடுவாங்களாட்டிருக்குதுங்க. அங்கேயே கேண்டீனும் இருக்குதுங்க. பணம் கொடுத்து விட்டா சாப்பிட்டுக்குவா பையன். நம்ம டெய்லியும் கொடுத்து விட்றதுக்கு எங்கேங்க போகிறதுனால செய்கிறோம். ரெண்டு கப்பில் ஓட்டு கொடுத்துட்டா காலையிலையும் சாப்பிட்டு மதியானம் சாப்பிட்டுக்குவா. அப்புறம் சாயங்காலம் ஸ்பெஷல் கிளாஸு எடுக்கிறாங்க. ஆனால் கொண்டு வந்து விட்டு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. காலையில் நேரமாக எடுக்கிறாங்களாமாங்க. அப்புறம் நம்மளுக்கு இங்கேருந்து 10 கிலோமீட்டருங்க ஸ்கூலு. காலையில் ஒருக்கா கொண்டு போய் விட்டுட்டு வரணும், இது சாயங்காலம் ஒருக்கா போய் கூட்டிகிட்டு வரணுங்களா. வேன் வந்து இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துல ஒரு மாதத்துல எடுத்துருவாங்க ஸ்பெஷல் கிளாஸ். நிறைய எல்லா கிளாஸுக்குமே எடுத்தாங்கன்னா 10வதுலேருந்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. அப்போது வேனே விட்ருவாங்க. இப்போ 12வதுக்கு மட்டும் எடுக்கிறதுனால வந்து இங்கே நம்ம ஊர்லேருந்து கொஞ்சம் பசங்க தானே 12வது படிக்கிற பசங்க இருக்கிறாங்க. அப்புறம் 10வதுலேருந்து எடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வேன் விட்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மட்டும் ஸ்பெஷல் கிளாஸுக்கு தாட்டி விட்டுறலாங்க. அது வந்து 4 ரோடு 7 மணிக்கு வேணால் போய் அவங்க பஸ்ஸு வச்சு விட்டுட்டு தான் போவாங்க. பஸ்ஸில் போகிறாங்கல்லங்க, வேன் வரலைன்னா பஸ்ஸில் வச்சு விட்றதுன்னா அவங்களே நின்று பஸ்ஸில் வச்சு விட்டுட்டு தான் போவாங்க. சாரோ இல்லை யாரோ ஒருத்தர் வருவாங்க. பசங்களை தனியாக விட மாட்டாங்க. அந்த ஸ்கூலில் பாதுகாப்பு நல்லா. நம்ம தெரியாதவங்க யாராவது போனால் கூட பையனை பார்க்கறக்கு விட மாட்டாங்க. பஸ்ஸில் நின்று பொறுப்பாக வச்சு விட்டுட்டு தான் போவாங்களா. அதனால வந்து நம்ம ஊருக்கு வர்ற பஸ்ஸு வந்து 4 ரோட்டில் 7:45க்கு தான் இருக்குதுங்க. நம்ம ஊருக்கு இங்கே 8 மணிக்கு வருங்க. நான் தான் டஜன் வச்சுட்றேன்லங்க, அந்த பஸ்ஸில் தான் ஏறணுங்கிறாங்க. இவங்களுக்கு 7 மணிக்கே கிளாஸ் முடிஞ்சிருதாம்மா. அப்புறம் 1 மணி நேரம் 3/4 மணி நேரம் நாங்கள் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கோணும் அப்படின்னு சொல்கிறாங்க பையன். அப்போது சாரும் வந்து என்னங்கிறாங்க, 3/4 மணி நேரம் நாங்கள் அங்கே நின்று வேன் பஸ் ஏற்றி விட்டுட்டு போக முடியாதுங்க, நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிருங்க. 2-3 பசங்க தான் வராங்க அங்கேருந்து, அதுக்காக நாங்கள் அவ்வளோ நேரம் உட்காந்துருக்கோணும் அப்படின்னு சாருன்னு சொன்னாங்க. அப்புறம் சரி வேண்டான்ட்டு விட்டாச்சுங்க. சரி வேன் விட்டாங்கன்னா அப்புறம் வேனில் போயிட்டு வரட்டுங்க, எந்நேரமானாலும் சரி. எப்படியோ அந்த ஒரு வருஷம் 12வது முடிச்சிட்டான்னு வைங்க, அதுக்கப்புறம் காலேஜ் தானே, பிரச்சனையே இல்லைங்க. ஓகேங்க, ரொம்ப நேரம் பேசிகிட்ருக்குறேன், உங்களை போட்டு போர் அடிக்க வைக்கிறேன். நாளைக்கு அந்த ஃபோனில் பேசி வீடியோ போட்டு என்னங்க ஆகுது, அது சவுண்டே வர மாட்டேங்குது. பார்க்குறேங்க முடிஞ்ச அளவு.
ஓகே, பாய், குட் நைட். எல்லோரும் போய் தூங்குங்க, நானும் போய் தூங்குறேன். இங்கே பாருங்க, கண்ணே அப்படியே செவந்த மாதிரி ஆயிடுச்சுங்க தூக்கம் முழிச்சு முழிச்சு. காலையிலையும் நேரமாக எந்திரிக்கணுங்க. நைட்டு தூங்குறது இந்த டைம் தாங்க எப்பவுமே. ஏன் கேட்குறீங்க? தூக்கமே இல்லைங்க. எப்போ எனக்கு ஓய்வு கிடைக்கும்னு தெரியலைங்க. பார்ப்போங்க, வேலை இருக்கும்போது வேலையை செய்வோம். ஆண்டவன் என்ன வழி விட்றானோ விடட்டுங்க, எல்லாம் அவன் செயல். போய் சாமி கும்பிட்டுட்டு போய் படுத்து தூங்கும்போது எப்பவுமே சாமி கும்பிட்டு படுப்பேங்க. காலையில் எந்திரிச்சு வந்தோடனே முதல்ல சாமி தான் பார்ப்பேன். நைட்டு வந்து நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும்னு கும்பிட்டு போய் படுப்பேங்க. காலையில் எந்திரிச்சு வந்து இன்னத்த பொழுது நல்ல பொழுதாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு தான் சமையல் கட்டுக்கே போவேங்க. குளிக்கிறோமோ இல்லையா, கையெடுத்து கும்பிட்டா தான் எனக்கு நிம்மதியாக இருக்குங்க அந்த அன்னைக்கு பூரா. ஓகேங்க, பாய்ங்க, குட் நைட், குட் மார்னிங். நாளைக்கு தானே வரும் குட் மார்னிங்.